Malaysia Thailand எல்லையில் கவிழ்ந்த சுமார் 100 புலம்பெயர்ந்தோரை ஏற்றிச் சென்ற படகில் இருந்ததாக நம்பப்படும் ஒரு சிறுமியின் உடல் உட்பட மேலும் ஆறு உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் மீட்கப்பட்ட உடல்களின் எண்ணிக்கை ஏழாக உயர்ந்துள்ளதாக கெடா மற்றும் பெர்லிஸ் மலேசிய கடல்சார் அமலாக்க முகமை இயக்குநர் ரோம்லி முஸ்தபா தெரிவித்துள்ளார். கடலில் கண்டெடுக்கப்பட்ட மூன்று பேர் உட்பட 13 புலம்பெயர்ந்தோர் மீட்கப்பட்டுள்ளதாக ரோம்லி கூறினார். கோலமுடா தெரியாங் பகுதியில் இரண்டு ஆண்கள் காணப்பட்டதாகவும் உள்ளூர் மீன்பிடி படகுகள் மூலம் மீட்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். மீன்வளத்துறை படகு மூலம் மூன்றாவது நபரும் மீட்கப்பட்டார். ஒரு MMEA படகு சிறுமியின் உடலை கண்டுபிடித்தது. மேலும் ஐந்து பெண்களின் உடல்கள் இரண்டு தனித்தனி இடங்களில் மீட்கப்பட்டு அவை காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டதாக அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். 170 சதுர கடல் மைல் பரப்பளவில் விரிவுபடுத்தப்பட்டுள்ள தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கை நேற்று மாலை 7 மணிக்கு இடைநிறுத்தப்பட்டு இன்று காலை மீண்டும் தொடங்கும் என்று ரோம்லி கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.